ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஊர் டிஆர் பட்டினம் திருமலை ராஜன் ஆறு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி, இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறு. ஸோ அங்கே கடைசியில் தெரியுது பாருங்கள், அதுதான் படித்துறை. அங்கே தான் ஆற்றுல குளிப்போம். இங்கே ஒன்று இருந்துச்சு, அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் இப்போ அது மட்டும் தான் ஒர்க்கிங்கில் இருக்குது. அங்கே தான் எல்லாம் குளிக்கிறாங்க. ஸோ அங்கேருந்து தான் குளிச்சுட்டு இங்கே கிராஸ் பண்ணுவோம். சின்ன பசங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீச்சல் அடிச்சுட்டு செமையாக இருக்கும். எப்படி இருக்குது எங்கள் ஊர் ஆறு. ஸோ இந்த பாலம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே வந்து ஒரு ரொம்ப பழம் பழமையான ஒரு பாலம். பிரிட்டிஷ் அரசால் கட்டப்பட்ட பாலம் இது. நிறையா படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. பொக்கிஷம் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாலம் நல்லா சூப்பராக கட்டியிருப்பாங்க. இது வந்து எப்படி இருக்குது எங்கள் ஊர் பாலம் பாருங்கள், செம்மையாக இருக்கா? இந்த பக்கம் ஆறு பாருங்கள், செம்ம வியூவாக இருக்குல்ல. யாரெல்லாம் வந்து டிஆர் பட்டினத்தில் இருக்கிற இந்த ஆற்றுல குளிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு டிஆர் பட்டினத்தில் உள்ள பசங்கள்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். செம்மையாக இருக்கும் அப்போல்லாம். இந்த ரெண்டு சட்டர்ஸ் மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் ஒரு பாலம் இருக்குது, அதுக்கு அந்த பக்கம் ஒரு புது பாலம் கட்டியிருக்காங்க. அதுக்கு அந்த பக்கம் பார்த்தா ரயில்வே பாலம் இருக்கும். ஸோ வருஷலாக பாலமாக இருக்கும், நல்லா இருக்கும் எங்கள் ஊர் திருமலை ராஜன் ஆறு.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நம்ம பேஜை ஒரு ஃபாலோ பண்ணிவிடுங்க.